அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தகு. தமிழில் கவிதை எழுதணும்னு ஆசைப்படுறவரா நீங்கள்? தமிழில் மரபு கவிதை எழுதணும்னு ஆசைப்படுறவரா நீங்கள்? எளிய முறையில் நீங்களும் எழுதுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச தமிழ் மரபுகளை உங்களுக்கு நான் சொல்லித்தரலான்னு ஆசைப்படுறேன். நானும் மரபு கவிதை எழுதுவனா அப்படின்னு யோசித்தேன். ஆங்கில வழி கல்வி படித்தவன். தமிழ்குமரன் அப்படின்ற பேரை தவிர்த்து தமிழ் வழி கல்வி படித்ததில்லை. ஆனால் தமிழில் என்னாலையும் கவிதை எழுத முடியும் அப்படின்றத உணர்ந்த தருணம், சிறிய ஒரு முயற்சி. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழில் மரபு கவிதை எழுதுறது, அதனுடைய இலக்கணங்களையும் அதனுடைய வாய்ப்பாடுகளையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எளிய முறையில் அனைவரும் எழுதலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மரபு கவிதை எழுதுவது எப்படி அப்படின்ற சிறு சிறு துணுக்குகளை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். தமிழால் இணைவோம், தமிழை காப்போம். நன்றி, வணக்கம்.